சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சென்னை சென்ட்ரலுக்கு தான் வந்துக்கிறோம்.
நான் லலிதா.
என்னப்பா?
கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டேன்ப்பா. கைத்த காட்டு.
ஏய், என்ன பண்ணுற ஸ்ரீ பாப்பா?
முடி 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 முடி. அது போடுறேன், அதோ போடுறேன். காட்டு காட்டு.
நீ அடிக்கிறது சரியில்லையா?
காட்டு காட்டு. இது இப்படியா?
ஆ, அப்படி அடிக்கணும்.
சரி.
ஐயோ, சரிக்குதாரா?
காட்டு, காட்டு.
என்ன லலிதா இவ்வளோ காலைல ஏந்து கிளம்பினுக்கிறேன்?
ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்ப்பா.
ஹாஸ்பிட்டலுக்கா?
ஆமாம்.
என்னாச்சுன்னு அது நம்மளுக்கு தெரியும், நம்ம ஃபேமிலிக்கு தெரியாதுல்ல.
ஆமாம், அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து என்னன்னு சொல்லலாம்.
சியாவு வந்து.
சீயா பல்ல மாட்டிக்கிச்சான், அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போறானாம்.
ஆமாவா? ம்.
இந்த ஸ்ரீ பாப்பா, உனக்கு அம்மாக்கு பூ.
ஆயா கட்டிச்சா?
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு செம்ம வயிறு வலிங்க. உங்களுக்கே தெரியும், நேற்றுலேருந்து ஒரே வயிறு வலின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால் இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். சென்னைக்கு போகணும்னு சொன்னாங்க. நம்ம வந்து இல்லை, சீயா பூந்துக்குச்சான் ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு பல்ல, அதனால தான் போகிறோம் நாங்கள். வந்து சென்னைக்கு தான் போகணும், ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் சென்னைக்கு தான் போகிறோம். நம்ம ஸ்ரீ பாப்பா பிறந்தாங்க இல்லைங்களா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தாங்க போகிறோம் இன்னைக்கு நம்ம. ஆமாம் தானே நானா? அவளுக்கே தெரியாது, ஏன்னா சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப அவளை இட்டுன்னு போனோம் நாங்கள். இப்போ வந்து 2 வயசு ஆயிடுச்சுங்களா, 2, 2.5 வயசு ஆயிடுச்சு பாப்பாவுக்கு.
இப்போ பரவாயில்லையா லலிதா வயிறு வலி?
தலைவாரி இப்போ பரவாயில்லப்பா கொஞ்சம். ஆனால் கொஞ்சம் பயமாகவே இருக்குது, என்ன சொல்லுவாங்க.
ஒன்றும் சொல்ல மாட்டாங்கடா, கவலைப்படாத.
இதை வந்து அப்பா நேற்றே சொல்லிட்டாரு. அது வந்து குழந்தைங்க வந்து எல்லாத்தையும் கொடுத்து பழகணுங்க. அதனால் பாப்பாவுக்கு வந்து மீன் கொடுத்தேன். அது மீன் வந்து நேற்று பல்ல மாட்டிக்கிச்சு சாப்பிட்றப்ப. அது மாட்டினதுனால அவள் கரெக்டாக சொல்லிருந்தாங்க. இருந்தாலும்
அண்ணா எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுடி தாங்க.
எங்கே போகிறோம்? தாத்தா எங்கே வந்து நிற்கிறாரு? அது வந்து நிற்கிறாராங்க அவங்க தாத்தா. ஆயா மேக்கப் பண்ணல. சாமி கும்பிட்டுலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்துட்டோம். இங்கே வண்டி விட்டு வர போயிருக்காரு. அங்கே பாருங்க, அப்பா வண்டி விட்டு வந்துட்டு இருக்காரு. டிக்கெட் அங்கே தான் போய் எடுக்கணும். இந்த வந்துட்டார் அப்பா. வண்டி விட்டாச்சாப்பா? வண்டி விட்டாச்சா? வண்டி விட்டா டிக்கெட் கொடுத்துட்டாங்க, வாங்கியாச்சு. ஸ்ரீவாணி தாத்தா தாத்தான்னுங்கிறா லட்டு. போங்க போங்க போங்க.
போயிட்டு இருக்காங்க. டிக்கெட் எடுக்கணும் இப்போ போயிட்டு, அதனால போயிட்டு இருக்கோம். ஸ்ரீவாணி பாப்பா சந்தோஷமா இருக்கா, ஏன்னா ட்ரெயின்ல போறாள், அதனால சந்தோஷமா இருக்கா. டைம் ஆயிடுச்சுங்க. டைம் வந்து 9:15 ஆயிடுச்சு. அதனால என்ன ட்ரெயின் இருக்கும்னு தெரியல, அதுதான் போயிட்டு இருக்கோம். ஆமாண்ணா, தாத்தா டிக்கெட் எடுக்க போறாருண்ணா. டிக்கெட் எடுத்துன்னு வந்தோடனே நம்ம கிளம்பிடலாம்னா ட்ரெயின்ல. ஓகே ஓகே, ட்ரெயின்ல போகலாம். ஓ நோவா? சரி, ஃபர்ஸ்ட் ட்ரெயின் நோவா. அப்பா டிக்கெட் எடுக்க போறாரு.
பட்டி.
தாத்தா டிக்கெட் எடுத்துக்கிறாரா? ஃபுல்லாக வண்டி பாருங்க. இதாங்க நம்ம அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷனு. 2 வருஷம் கழிச்சு வந்திருக்கோம் அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு.
மாமா.
ட்ரெயின் போதா? என்னண்ணா?
அம்மா நின்னு.
சரி, அது ஒரு ட்ரெயின், அது வருது பேர். வழி விடுங்க வழி விடுங்கன்றா எல்லாரையும் ஸ்ரீ பாப்பா. என்னது நானா? எல்லாரையும் வழி விடுங்க வழி விடுங்க. ட்ரெயின் வருதான், வழி விடுங்க. அப்பா போயிட்டு இருக்காரு.
அதோ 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 அதோ.
என்னது நானா?
அதோ அதோ அதோ.
என்னது கிட்ட பாக்குறா இப்பதான் ட்ரெயின் புத்தி தெரிஞ்சு ஸ்ரீ பாப்பா. நானா ட்ரெயின் ஏத்தியா? ஜாலியாக சேஃப்டியாக உட்காந்துன்னு இருக்காங்க ஸ்ரீவாணி பாப்பா. எங்கே போகிற நானா? எங்கே போகிற சொல்லு? அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தோம். எக்ஸ்பிரஸ் ஆப்பா இது, அதில் தான் ஏறி இருக்கோம்.
திருவண்ணா.
2 வருஷம் கழிச்சு வந்து ட்ரெயினில் வந்துன்னு இருக்கோம் நாங்கள். பாப்பா சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனோம். இப்போ மறுபடியும் போகிறோம். ஏன்னா கொஞ்சம் வயிறு வலி இருக்கிறதுனால கொஞ்சம் போய் பார்த்துட்டு வரலாம். நல்லா ஜாலியாக உட்காந்துட்டேன். நல்லா நானா ஓகேவா? நானா ஓகேவா? ஜாலியாக உட்காந்து வந்துன்னு இருக்கான். என்ன இன்னும் சொல்ற? ஜாலியா? ட்ரெயின் போது என்னன்னா செடி உட்காந்தாங்க. என்ன செடி இருக்காங்க? என்ன மரம் இருக்காங்க தெரியலையா? போயிடும்.
ஆயா காணோன்றா, ஆயா காணோம், ஆயா காணோம். ட்ரெயின் பாக்குற, ட்ரெயின் பார்க்க சொல்றா. ட்ரெயின் பாக்கணுமா? அவங்க அப்பாவுக்கு முத்தம் கொடுத்துருக்கா. அவங்க அப்பா கூப்பிடுறா, வா ட்ரெயின்ல போலான்ட்டு. இங்க பாருங்க, இதுல முத்தம் கொடுத்துனுக்குறான். முத்தம் குத்தா பாக்குறியா? சரி வச்சுட்டா அப்புறமா பண்றோம். நான் பாய் சொல்றேன் அப்பாவுக்கு. சரி சரி. சென்ட்ரல் வந்துட்டோங்க. ட்ரெயின் பாருங்க ஸ்லோவா மூவ் ஆயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க ஸ்லோவா போயிட்டு இருக்கு. ட்ரெயின் சவுண்டு கேட்டு ஸ்ரீவாணி பாப்பா எப்படி பாக்குறா பாருங்க.
இந்த பக்கம் பாரு நானு, இந்த பக்கம் பாரு.
அந்த லாஸ்ட்ல ட்ரெயின் இருக்கு, அங்க அந்த சைடு அந்த பாத்து ட்ரெயின் நிக்கலையா? நம்ம நிக்க வைக்கலாமா? நிறுத்து ட்ரெயினை, நிறுத்து ட்ரெயினை நிறுத்து.
நிக்கு நானா, நிக்கு நானா. ஷூ எடுக்கணும். அது நானா ட்ரெயின்.
சென்னை சென்ட்ரல் வந்தாச்சுங்க. அப்படியே நேரு ஸ்டேடியம் தெரியுதான்னு பாருங்க. சென்னை சென்ட்ரல்.
சூப்பரா இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி தாங்க நம்மளுக்கு கொரியர் வரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சென்னை வந்தாச்சு. சென்னை சென்ட்ரல் வந்திருக்கோம். அதுதான் ட்ரெயின் வந்து இறங்க போகிறோம். பாருங்க பின்னாடி ட்ரெயினை நின்று போகலாமாண்ணா? நான் எழுந்துரு ஸ்ரீவாணி உடனே. நானா போலாமா? ஓகேவா? ட்ரெயினுக்கு பாய் சொல்றா. மூஞ்செல்லாம் அழுக்கு பண்ணா வச்சுக்கோவா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சென்னை சென்ட்ரலுக்கு தான் வந்துக்கிறோம். ஸ்ரீவாணி பாப்பா பாருங்க தான் சொன்னோம். நானும் அப்பா தான் வந்திருக்கோம். மறக்காமல் இங்கே இருக்கவங்க யாருன்னா பார்த்துருந்தீங்கன்னா ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. டைம் ஆயிடுச்சுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டே இருக்கோம். வெயில் வேற சரியான வெயில். 2 நாளாக வந்து செம்ம வெயிலா. ஐயோ தலை எரியுதா எவ்வளோ. இதுலலாம் வந்தது இல்லைல்ல நீ பாப்பா, இப்பதான் வரல, இப்பதான் வரியா?
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் 5 நிமிடங்களில் இரண்டாம் நடைமேடையிலிருந்து புறப்படும்.
வெயில் வந்துச்சு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
Next train to airport will be
நிக்கிறியா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சென்ட்ரல்லேருந்து சென்ட்ரலில் வந்து அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி ஹாஸ்பிட்டல் வாசலில் வந்தாச்சு. இப்போ ஹாஸ்பிட்டல் உள்ள தான் போக போகிறோம். ஆ என்னண்ணா? நானாவா? நானாண்ணா? மீனா? சரி சரி, மீனா. டாக்டர் அம்மா வந்துட்டுக்கிறாங்க, வந்துட்டுக்கிறாங்க.
இந்த வண்டிக்கு வந்துட்டுக்கிறாங்க.
இந்த ஹாஸ்பிட்டலில் தாங்க ஸ்ரீவாணி பாப்பா பிறந்தா. என்னண்ணா இங்கே தானே பிறந்த? என்னண்ணா குழந்தை பிறந்தப்போ வந்து தூக்கி வந்து அதோட இப்போ வராங்க. ஓகேவா? நீ உன்னை எத்தனை வந்த ஹாஸ்பிட்டலுக்கு? நீ பாப்பா பிறந்துச்சா? இங்கே இருந்த, மேலே இருந்த, அப்புறம் அந்த ரூமில் இருந்த. ஸ்கேன்லாம் இங்கே தான் எடுத்தாங்க. ஸ்ரீவாணி பாப்பா இங்கே இருந்தாங்க. ஸ்கேன்லாம் இந்த ரூமில் தான் எடுத்தாங்க. அந்த சிஸ்டர் தான் ஊசி போட்டாங்க. அவங்க தான் ஊசி போட்டாங்க. அம்மா ஐயோ ஊசி போட்டான்னு கேட்குறாங்க.
மம்மி எதுக்குவாங்க?
நீங்க தூக்கிட்டு போகணும் பெருசாயிட்டு டேடியை தூக்கணும். ஓகே.
சரி நீ சொல்லு, அங்க பாரு அக்கா கேக்குறாங்க பாரு, சொல்லு. யார் தூக்குவா அப்பாவை?
சரி சரி அப்பா.
அங்க பாரு அக்கா என்ன கேக்குறாங்க, மழையில அப்பா நனைஞ்சாருல்ல, நீ அழுதியா, அது கேக்குறாங்க.
இல்ல நீ பார்த்தது இப்படி ஆயிட்டா.
பெருசாயிட்டாங்க.
பெருசாயிட்டு வா. நேத்து எங்க தம்பி பாக்குறோம், அடுத்தது யாரு?
சரிங்களா? ஆ, எது அதுவா? நீ சாப்பிடுவியா அதை? ஆ, பிரெட் வாங்கிக்கிறியா? இது வாங்கிக்கிறியாம்மா? வாங்கிக்கிறியா? வாங்கிக்கிறியா? யாருக்கு இது? இது இது அம்மாக்கா? இது உனக்கா?
இப்பதாங்க டாக்டரு யாரோ வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. அந்த டாக்டர் தான் பாப்பாவுக்கு ஸ்கேன் எடுத்தது. பாப்பாவுக்கு பிறந்தாங்கல்ல, அந்த டாக்டர் தான் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. பாப்பா பிறந்ததுக்கெல்லாம் அந்த டாக்டர் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ஸ்ரீவன் பாப்பா அது அழகா இருக்கா, குட் கேர்லா இருக்கா வயிற்றுல.
எங்க போற?
அவளுக்கு சியா சாப்பிட்டானா, அதனால பல்ல புந்துச்சு, அதனால டாக்டர் பார்க்க வந்திருக்கேன்றா.
அப்படியா? ஆஹா, ஐயோ.
எங்க புந்துக்குச்சு சியா? காட்டு மேடம்.
எங்க எப்படி இருக்காரு வீட்டுக்காரர்?
நல்லா இருக்காங்க, நல்லா வீட்டில் தான் இருக்காங்க.
வீட்டில் தான் இருக்காரா? ஸோ என்ன பிளான் நெக்ஸ்ட்டு? பீரியட் கரெக்டாக வருதா?
ஆ கரெக்டாக வருதுங்கம்மா.
8ஆம் தேதி வந்திருக்கு.
Last period 8 ஆமா.
எத்தனாவது டே? 15, 16 டே இருக்குமா? 8. பீரியட் ரெகுலராக வருதாமா?
ம் என்னங்கண்ணா, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோமா, அப்பா அம்மாவுக்கு ஊசி போட்டாங்களா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோமா. அதனால பூவா சாப்பிட வந்திருக்கோம். உனக்கு என்ன பூவா வேணும்? பிரியாணி வேணுமா, சாப்பாடு வேணுமா? என்ன வேணும்?
நீயா?
என்னது பிரியாணியா? இங்கே பாரு, மாமா வீடியோ பார்ப்பாங்களா, எல்லாத்தையும் ஷேர் பண்ண சொல்லு. ஷேர் பண்ணுமா?
ஆ சரி.
ஆ அது சீ பாப்பா தான். ஆ சரி, இல்லை இலையிலேயே சாப்பிடு. ஓகேவா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸ்ரீவாணி பாப்பா வந்து இதை சாப்பிடல, ஃபஸ்ட்டாக மோர் டேஸ்ட்டு பார்ப்போம்.
ஐயோ உனக்கு கொடுத்தாங்களா? ஐயோ எல்லாமே சூப்பராக இருக்குது. சாப்பிட்றது வயிறு தான் இல்லை எங்களுக்கு. ஏன்னா அவங்க எல்லாமே எக்ஸ்ட்ராவே எடுத்துன்னு வந்து வச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ராவே எடுத்துகிட்டு வந்து வச்சிருந்தால சாப்பிட முடியலங்க. ஓகே வேணாண்ணா போலாமா? அது மட்டும் இல்லைங்க, ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து சாப்பிடல என்ன பாருங்க, பாக்ஸில் போட்டு கொடுத்துருக்காங்க சாப்பாடு. ஒயிட் ரைஸ் போட்டு ரசம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா குழந்தை சாப்பிடல, இதுக்கெல்லாம் காசெல்லாம் வாங்கல, நாங்கள் சாப்பிட்டது கொஞ்சம் தான் காசு. ரொம்ப சந்தோஷம். வரப்பா. கண்டிப்பா வரேண்ணா. அப்பா ஒரு புடி பிடிச்சோங்க. அதுதான் வீடு கிளம்பிட்டு தான் பஸ்ஸுக்கு போயிட்டு இருக்கோம். பஸ்ஸுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். போயிட்டு பஸ் வந்துச்சுன்னா ஏறி பஸ்ல போயிடலாம், இல்லைன்னா வெயிட் பண்ணி உட்காந்துருக்கோம். மாமாக்கும் பாய் சொல்லு, அக்காவுக்கும் பாய் சொல்லு, எல்லாருக்கும் பாய் சொல்லு. பாய். அதனால வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அரக்கோணம் போயிட்டு வந்து உனக்கு தான் நானா பாப்பாக்கு ஸ்ரீயா சாப்பிட்டாலாம், அதனால பல்ல பூசிட்டான். அதுக்குதான் ஹாஸ்பிட்டல். அங்க உன்னதான் கேக்குறேன், பார்த்தா நல்லா இருக்கும். கோச்சிக்கினா அவ நீங்க பாப்பாக்கான்னு கேட்டீங்கல்ல, நான் எனக்குன்னு சொன்னேன்ல. ஐயோ நம்மளுக்கு வீடியோ பார்த்து காமிக்கிறான். 20 ரூபாய் நான் தான் சொன்னேன். எது வேணும்? தர்பூசணி வேணுமா? தர்பூசணி வேணுமா? எடுத்துக்கலாமா? ஓகேவா? மாங்காய் மாங்காலாம் இல்லையா? கிளாஸ் போது. மாங்காலாம் இல்லையா?
வாங்கிக்கா, நீ எடுத்து போட்டுக்கம்மா.
மாங்காய் எவ்வளோ? 30 ரூபாவா?
30 ரூபாவா? 30 ருபீஸ். 30 30 30.
பாய். வா வா. நானா என்னண்ணா அம்மா மூஞ்ச உன் மூஞ்ச வேற மாதிரி இருக்குது. வெயில்ல கண்ணு கூசுது இல்ல. ஸ்ரீயானி பாப்பா தர்பூசணி சாப்பிட்டு வரா. நீ பாருங்க, வாங்கி பாட்டுன்னு சாப்பிட்டு இல்ல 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 கொடுக்க முடியாது.
நானா எனக்கு ஒண்ணு கூட, நானா தாத்தா கொண்டு கூட, தாத்தா கொண்டு குடியம்மா.
வா வா சீக்கிரம் வா, ட்ரெயின் நின்னுக்குதுங்க, அதனால ஓடின்னு இருக்கோம். சீக்கிரமா போய் ட்ரெயின் ஏறணுன்ட்டு வரப்ப எக்ஸ்பிரஸ்ல வந்துட்டோம். இப்போ வந்து இது என்ன ட்ரெயின்பா? யூனிட்டா? இது யூனிட் அரிசி இருக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயின் ஏறியாச்சு. வந்து ஸ்ரீவாணி பாப்பா வந்து அழுதுட்டு இருக்கான். ஏன் அழுதுட்டு இருக்கான்னா, அவளுக்கு வந்து இன்னும் கொக்கு பார்க்கலையா, தண்ணி பார்க்கலையா, மீன் பிடிக்கலையா, பீச்சுக்கு போனோன்னு அழுதுட்டு இருக்கா. கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் ஒரு நாள் வந்து. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சென்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுங்க. வீட்டுக்கு போயிட்டு சுட சுட ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்கார வேண்டியது. ஸ்ரீ பாப்பாவும் சரியாக சாப்பிடல, அவங்க போய் சாப்பாடு ஊட்டணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிய போகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் குட்டி கமெண்ட் போட்டுருங்க. நம்ம லட்டுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க. அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறாளாம் பாருங்க. அப்படியே சுற்றி காட்டுறோம் பாருங்க. பாருங்க, ஃபுல்லாக அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன் பாருங்க. அங்கே ட்ரெயின் நிற்கிதான், அங்கே ட்ரெயின் நிற்கிதான், அதை சொல்லிட்டு இருக்கா. சரிண்ணா, ஓகே பாய் சொல்லுங்க. பாய்.